வணக்கம். இன்றைய குறளின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குறள், பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கட்செயல். அதாவது தனக்கு நன்மை தராதவற்றின் மேல் ஒருவருக்கு இருக்கக்கூடிய விருப்பமே அவருடைய அறியாமையுள் எல்லாம் அறியாமையாகும். இந்த இடத்துல நம்முடைய வள்ளுவர் சொல்லக்கூடிய பேதமை அப்படிங்கிறது அறியாமை அல்லது முட்டாள்தனம் என்று அர்த்தப்படும். மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமா நம்முடைய வள்ளுவர் எதை பார்க்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு பலன் அளிக்கக்கூடாத ஒரு சில விஷயங்கள் மேல மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆர்வம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமா பார்க்கிறாரு. மிருகங்களுக்கு கூட இல்லாத சில மோசமான குணங்கள் ஒரு சில மனிதர்களுக்கு இருக்கும். அதுல ஒன்று தான் ஒருத்தரை ஏமாற்றி அவருடைய மனநலனை சிதைத்து அவரை கோபமூட்டி அதுல சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு கேவலமான ஒரு மனநிலை. நிகழ்காலத்து தலைமுறை அதை பிராங்க்னு சொல்லுவாங்க. அப்படி இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷமா இருக்க நினைக்கிற யாருமே முழுமையான சந்தோஷத்தை அடைய மாட்டாங்க. பிராங்க் என்ற ஒரு கேவலமான கலாச்சாரம் இன்றைக்கு நம்முடைய சமூகத்துல அதிகமா பரவி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுடைய மனநிலையை தான் அது வெளிப்படுத்துது. ஒருத்தர் ஏமாறத்தை பார்க்க இங்க பலரும் காத்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் தவறி விழுந்தாலோ இல்ல அவருக்கு விபத்து ஏற்பட்டாலோ அதை பார்த்து சிரிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தின் மத்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சக மனிதனுடைய மன அமைதியை கெடுத்து அவருடைய உணர்ச்சியை தூண்டிவிட்டு அவர் கதறத்தை பார்க்கறதுக்கு இங்க பலருக்கும் ஆர்வம் அதிகமா இருக்கு. எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் மனித இனம் அதிகம் ஆர்வம் காட்டுகின்றதோ அந்த விஷயங்கள் இன்னும் அதிகம் வளர்ந்து கொண்டே தான் போகும் என்பது மாற்ற முடியாத ஒரு விதி. நம்முடைய இயல்பான மனிதத்தன்மை சிதைந்து கொண்டு வருகின்றது என்பதை தான் இந்த மாதிரியான கலாச்சாரம் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இரக்கம், கருணை, அன்பு, மனிதாபிமானம் இந்த விதமான குணங்களை மனிதர்கிட்ட இருந்து நாம எடுத்துட்டோம் அப்படின்னா மனிதனை விட மோசமான ஒரு மிருகத்தை நாம பார்க்க முடியாது. டைனோசர் வாழ்ந்த காலத்துல அதை எதிர்க்கிறதுக்கு ஒரு இனம் இல்லாத பொழுதும் அந்த டைனோசர் இனம் மொத்தமா அழிஞ்சு போச்சு. ஏனென்றால் தன் இனத்தை காக்கிறதுக்கு அது தவறிடுச்சு. அதே நிலையில தான் இன்றைக்கு மனித இனம் இருக்கின்றது. ஒருத்தரை கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷம் அடையக்கூடியவங்க எங்கேயோ யாரோ இல்ல, நம்ம கூட இருக்கிறவங்களை யாராவது கூட அந்த விதமான மனநிலையோட இருக்கலாம். நாம தான் கவனமா இருக்கணும். அந்த விதமான மனநிலையோடு இருக்கிறவங்களோட நம்மளால நிச்சயம் வாழ முடியாது. நம்மை கஷ்டப்படுத்தி பார்க்கறதுல சில பேருக்கு ஒரு விதமான திருப்தி இருக்கும். அப்படிப்பட்ட உறவுகள் கிட்ட நாம ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். பாசம், அன்பு, உறவென்ற பெயர்ல நம்ம கூட சில பேர் ஒட்டிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய சுயநலம் மட்டும்தான் அவங்களுக்கு எப்பவுமே பெருசா இருக்கும். இது எனக்கானது, இது எனக்கானது இல்ல, இந்த விஷயம் என்ன வளர்க்குது, இந்த விஷயம் என்ன கெடுக்குதுன்னு தெரியாமையே ஒரு இனம் தன்னுடைய நேரத்தை அந்த விஷயங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கு. பொதுவாகவே ஒருத்தர் சிரிச்சார் அப்படின்னா அவர் யாரா இருந்தாலும் அவருடைய முகம் அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னொருத்தருடைய வலியை பார்த்து ஒருத்தர் சிரிக்கிறார் அப்படின்னா அவருடைய முகம் தான் இந்த உலகத்திலேயே மிகவும் கேவலமான ஒரு முகமா இருக்கும். இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷம் அடையணும்னு நினைக்கக்கூடிய யாருமே மனிதர்கள் கிடையாது. மனித உருவத்தில் இருக்கக்கூடிய மனித மிருகங்கள். அந்த மனித மிருகங்களுடைய சுய எண்ணங்களே அவங்களுக்கு எதிரானதா திரும்பும். அதனாலதான் நம்முடைய வள்ளுவர் பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கட்செயல் அப்படின்னு ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது முட்டாள்தனத்தில் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பது தன்னுடைய வாழ்க்கைக்கு பொருந்தாதவற்றில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விருப்பமாகும்.
அப்படிப்பட்ட முட்டாளா நாம இருந்தோம் அப்படின்னா நாம திருந்தணும். நம்ம கூட அப்படிப்பட்ட முட்டாள்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களை விட்டு நாம விலகணும். உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.